அவருக்கு கிளி ஜோசியம் நிறைய கிடைக்கும்னு சொல்லி.
தமிழகத்தில் கிளி ஜோசியம் மிகவும் பிரபலமானது.
புண்ணியத்துக்கு சோசியம் தேடி வரட்டும்.
ஐயா தேடி வாமா, தெளிவாக சொல்லு, நாடி எடுக்கணும், நல்ல முறையில் சொல்லுமா. ஐயாவுக்கு வந்திருக்கப்பட்ட ஏடு நல்ல ஒரு ஏடு வந்திருக்கான்னு பாருமா. இன்பவள்ளி, மீனாட்சி, தங்கமணி, நல்ல நேரம் நல்ல டைம் வந்தாச்சு. நல்ல ஒரு காரியங்களை பார்த்து சீக்கிரமாக எடுத்துக்கூட. ஐயாவுக்கு யோகம் வந்தாச்சு, நேரம் வந்தாச்சு. நல்ல ஒரு நேரம் நல்ல ஒரு டைமாக வளரில் வாக்கப்பட்ட ஆச்சு. மதுரை மீனாட்சி கச்ச காமாட்சி சீக்கிரமாக வந்து ஐயா யோகம் உள்ள ஐயா, நேரம் உள்ள ஐயா, நல்ல நேரம் நல்ல டைம் தானா.
பவானி.
ஐயா உங்களுக்கு வந்திருக்கப்பட்ட ஜாதகம் ரொம்ப அருமையாக இருக்கு ஐயா. சீட்டில் அருமை, வாழ்க்கையில் பொறுமை, வாங்க போது உங்கள் திறமை. நினைச்சது நடக்கும், குறிச்சது நடக்கும், கவலை மாறுது, எண்ணங்கள் நல்ல எண்ணம் வருது. இயேசு வந்தால் காரியம் பாஸ் ஆகும்னு இயேசே வந்திருக்கார், கடவுள் வந்தாச்சு, எந்த குறை வராது, வெற்றி தரமாக இருக்கும், எந்த குறை இல்லைன்னு சொல்லி கடவுளால் எந்த குறை வந்திருக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுது ஐயா. அருமையாக இருக்குது, நேரம் டைம் நல்லா இருக்குது, குறை இல்லாமல் இருக்குது, செல்வாக்கு வரப்போகுது, நன்மைகள் கிடைக்க போகுது, நல்லது வந்து கொண்டிருக்கு, எந்த குறையும் இல்லை. இப்போ ஒரு காரியம் நம்பி இருக்கி, அது நல்ல காரியமாக வருமா எப்படின்னு சீக்கிரமாக நல்லதே நடக்கிறதுக்கு நல்ல நேரம் வருது, எந்த குறையும் இல்லை. கிளி எடுத்தது அருமையான சீட்டு, நல்ல ஒரு நேரம் நல்ல ஒரு டைம், நல்ல பொறுமையாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம், நல்லா இருக்கும். இந்த கிளி எடுப்பதனால் எந்த குறையும் இல்லை. வாய் இல்லாத ஒரு ஜீவன், வானத்தில் பறக்கிற ஒரு பட்சி, இது எடுப்பதனால் உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. கள்ளம் கபடம் வஞ்சனை சது எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வாயில்லாத ஜீவன் ஒரு பட்சி எடுக்கிறதுனால் நான் சொல்லத விவரம், உங்களுக்கு நன்மையான காரியங்கள்லாம் கை கூடுறதுக்கு ரொம்ப அமைப்பு இருக்கு. பட்சி எடுத்தனால எந்த குறையும் இல்லை, நல்ல ஒரு சீட்டு தான் எடுத்திருக்கு, அழகான நேரம் நல்லா இருக்கு, எந்த குறையும் இல்லை, கவலைப்பட வேண்டாம்.
கிளிக்கு முறையாக பயிற்சி கொடுத்து அதை ஜோசியத்திற்கு பயன்படுத்தி வருகிறார்கள். கூண்டுக்குள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் கிளியை வெளியே திறக்கும்போது, ஐயா வந்திருக்கிறாரு, அவருக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லு, கீழே இருக்கிற கட்டில் ஒரு சீட்டை எடு என்று கிளி ஜோதிடம் பார்ப்பவர் சொல்லுவார். அவர் கையில் உள்ள ஒரு நெல்மணிக்காக பழக்கப்பட்ட கிளியும் 4 அல்லது 5 சீட்டுகளை கலைத்து போட்டு ஒரு சீட்டை தன் சிகப்பு நிற அலகால் எடுத்து தரும். பின்னர் நெல்மணியை வாங்கி கொண்டு கூண்டுக்குள் கிளி புகுந்துவிடும். இன்றைய உலகத்தில் எத்தனையோ மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கிளி ஜோசியத்திற்கு இன்னும் வரவேற்பு இருக்கத்தான் செய்கிறது.
இன்னொன்று எடுங்க, இன்னொன்று நல்லா இருக்கு. மூணாவதாக வந்திருக்கு ஐயா. எந்த குறையும் இல்லையே ஐயாக்கு. செல்வாக்கு மீண்டும் வந்து கொண்டு இருக்குது, கவலைப்பட வேண்டாம். இப்போ ஒரு காரியத்தை நம்பி இருந்தால் இந்த மாதம் 13க்கு மேலே இன்னைய தேதி 12, இனி ஒரு 13 நாள் கூட கழியும் போது ஐயா விசாரிக்கப்பட்ட காரியம் மங்களமாக நடக்கும். குடும்பத்தில் சஞ்சலம், கஷ்டங்கள், நோய் நொடிகள் எல்லாம் இருந்தது. 3 மாதத்தோட முடிஞ்சுது. இனி உங்கள் ராசிக்கு எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கும். கிளி எடுத்தது எந்த குறையும் இல்லை. கிளி எடுத்ததில் தவறு கிடையாது. வாயில்லாத ஒரு ஜீவன் எடுத்ததுனால எந்த குறையும் இல்லை. கை கொண்டு வந்தாலும் நல்ல சீட்டு வந்திருக்கு, குறை இல்லை, கவலைப்பட வேண்டாம், நம்புங்க. மீண்டும் உங்களுக்கு வந்திருக்கப்பட்ட ஏடு ரொம்ப அருமையான ஏடு வந்திருக்கு. சிவன் ஈஸ்வரன், சிவனுக்கு சனி ஏற்று அவருக்கு பாலாபிஷேகம் முடிஞ்சு அவருடைய டைம் தோஷங்களை தீர்ந்து கொண்டு இருக்கு. அந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் பல தோஷங்கள் பல கிரகங்கள்லாம் இருந்து முடிஞ்சு பாலாபிஷேகத்தோடு முடிஞ்சு கொண்டு இருக்கு. இனி எந்த ஆபத்தும் இல்லை, எந்த குறையும் இல்லை, எதற்கும் பயப்பட வேண்டாம்னு சொல்லி என் ஈஸ்வரனாக வந்திருக்க ஐயா. நல்லாவே இருக்கும், குறை இல்லை. நான் சுரண்டையில் சேர்ந்தவன். 33 வருஷம் 35 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நான் பார்க்குற தொழில் இதே கிளி ஜோசியம்தான் பார்த்துட்டு இருக்கேன். அதே போல் இந்த தொழில் இப்போ முன் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் ஒரு நம்பிக்கையாக இருந்தது. இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் இதில் நம்பிக்கை கம்ப்யூட்டர் காலமாக வந்ததுனால இதில் அவ்வளோ நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறாங்க. மீண்டும் 30 வருஷத்துக்கு முன்னால் இந்த ஜோசியம் பார்த்தவங்க அவங்க மறக்காதபடி சில நம்பிக்கையோடு பார்க்குறவங்க தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஜோசியம் கிளி ஜோசியத்தில் சிலவர் சொல்கிறாங்க ஏமாத்து அல்ல பொய் அப்படின்னு இருக்காங்க. அது அப்படி ஒன்றும் கிடையாது. இது என்னைக்கும் நிரந்தரமாக 50 வருஷமாக நான் பார்க்கக்கூடிய தொழில். எந்த ஏமாத்தோ பொய்யோ இதில் எதுவுமே கிடையாது. இது ஒரு கிளி வாயில்லாத ஒரு ஜீவன், அது ஒரு பழக்கப்படுத்துதாங்க. அது என்னோட ஒரு பெரிய ஒரு வயசாலியாக இருக்கிறாங்க, ஒரு குரான சாமி. அதே அவங்க அதை நமக்கு அதை எடுத்து படிப்பிச்சு தந்து அந்த கிளியை படிக்க வச்சு அதை சீட்டெடுக்க வச்சு அதை பழக்கிறாங்க. அந்த கிளியை நான் வாங்கி நான் பெட்டி செய்து அதை வச்சு நான் பிழைச்சி கொண்டு இருக்கிறது. என் குடும்பத்தை அப்படி தான் நான் காப்பாற்றி கொண்டு இருக்கிறேன்.
இதுவரையும் அன்னும் என்னும் அப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் எங்கே போனாலும் 500, 300, 400, 500 சம்பாதிக்கலாம், கிடைக்கும். இப்போ ஒரு 10 வருஷம் கொண்டு கொஞ்சம் வருமானம் ரொம்ப குறைவு தான். இன்னாலும் பரவாயில்லாமல் 10-20 வருஷத்துக்கு முன்னால் எப்படி பார்த்தாங்களோ அது மாதிரி இப்பவும் சில இடத்துல விரும்பி பார்க்குறாங்க. நானும் இப்போ அவ்வளவு வயசாகுதுனால நான் எங்கேயும் வீடுகாடு போகிறதோ அல்லாமல் எங்கேயும் சுற்றி கிறங்குறதோ இல்லை. நான் சில தணல் கண்ட இடத்தில் சில ரோட்டு சைடில் நான் பெட்டி கிளி வச்சு நான் தொழில் பார்த்து கொண்டு நான் இருக்கிறது. இதனால் தான் நான் வயசும் எனக்கு 63 வயசாக போகிறது. இதுக்கு மேல் என்ன கொண்டு எங்கேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் நான் ரோட்டில் எனல் கண்ட பக்கம் பெட்டி வைத்து நான் என் வயிற்று பிழப்புக்கு நான் தொழில் பார்த்து கொண்டிருக்கேன். அதுக்கு மேல் இது எந்த குறையும் இல்லாமல் ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்காங்க. இதுக்கு மேலே எந்த குறையும் இல்லை, நல்லாவே இருக்குது. என்னுடைய தொழில் 63 வயசு ஆனாலும் எனக்கு இதே தொழில் இதுவரை இருக்குது. இனி இருக்கிறது கொஞ்சம் காலம் வர நான் இதே தொழில் தான், வேறு என்னால் எந்த தொழிலும் பார்க்க முடியாது. இந்த தொழில் விஷயம் பார்க்க இதுவரை நான் சொல்லக்கூடிய காரியங்கள் சில காரியங்கள் நல்ல காரியங்கள் சொல்லும்போது எல்லாருக்குமே அது பயன்பட்டது, நல்லாவே இருக்குது. அது நல்லா இருக்குன்னு சொல்லி என்னை எங்கே வந்தாலும் தேடி பார்ப்பாங்க. என்னை கண்டால் 500, 300, 500, 1000 வர நம்மளை தேடி கொடுத்துட்டு தான் போகிறாங்க. ஆனால் நம்ம வாக்கு அப்படி ஒரு வாக்குக்கு விலை இருக்குது. வாக்கு சொன்னால் அது பலிக்கு. அல்லாத நான் சாமியோ தெய்வமோ நான் கோவிலோ ஒன்றும் இல்லை. நம்மள் ஒரு வாக்கு. நான் இது 40 வருஷமாக இந்த தொழில் பார்க்க, வேறு எந்த தொழிலும் இல்லை. இது கள்ளம் கபடம் வஞ்சனை சூதோ இது வச்சு எந்த தொழிலுமே இல்லை. இது ஒரு வாயில்லாத ஜீவனை கொண்டு நான் செய்யக்கூடிய தொழில் இது. இதனால் நான் இதை வச்சு நான் பிழைச்சி விட்டுருக்கேன். இதற்கு ஒரு மக்கள் வர நன்றியோடு நான் தெரிவித்துக் கொள்வது ஐயா. வணக்கம்.